சூப்பராக ஒரு காளையை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு காளை ப்ரோ?
வாணியம்பாடி சிவகுருங்க பிளே பாய்.
ஓ, பிளே பாயா? வாணியம்பாடி சிவகுரு பிளே பாய்ங்க.
ஏய்
காளைக்கு வேற லெவலில் வந்து புகை போட்டுட்டு இருக்காங்க. அருமையாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு அருமையாக பண்ணியிருக்காங்க. Vaniyambadi Sivaguru play boy. Super super super. நல்லா அருமையாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே ஒரு காளை இருக்கு, அதுவும் வாணியம்பாடி சிவகுரு. இதுக்கு என்ன பேர் ப்ரோ?
அது பிளே பாய், இது சிவகுரு.
ஆ, அது பிளே பாய்ங்க, இது சிவகுரு. Super super super.
அந்த கவர் இந்த கவர் அப்படி பண்ண
இங்கே எப்படி ப்ரோ, பேட்சா எப்படி?
பேட்ச் தானே சொல்லிக்கிறாங்க, இப்போ பேட்ச் இல்லைன்றாங்க.
ஓ, அப்படியா? ஓகே. சிவகுரு ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். இது சிவகுரு, அந்த பக்கம் இருக்கிறது பிளே பாய் அங்கே இருக்கு. பிளே பாய் இங்கே இருக்காப்புல.
ஏய்
இங்க பாருண்ணா.
அத்தனை வருஷம் நாலாவதுங்க.
ம் ம். இந்த பக்கம் எல்லாம் நிறைய காளைகளை வந்து கட்டி வச்சிருக்காங்க. தோப்புலங்க. தெரு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல. ஏய், இது பாத்தீங்களா, எல்லாம் ரெடியா இருக்கு. காளைங்கெல்லாம் ரெடியா இருக்கு. இல்லை பேட்ச் வைஸ் அப்படின்னு சொல்றாங்க, எப்படின்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
இந்த பக்கம் ஒரு காளை இருக்கு. இதெல்லாம் எந்த ஒரு காளைன்னு தெரியல, கேட்போம். கேஎஸ் வெங்கட். எந்த ஊர் ப்ரோ? மதனாஞ்சேரியா? என்ன பேரு? ஓ, மதனாஞ்சேரி கிராக்ங்க அது. மதனாஞ்சேரி கிராக்கு. இருந்தாலும் கொஞ்சம் பயமா தானே இருக்குது. இது எத்தனா பேட்ச் ப்ரோ? ஆ, ரெண்டாவது பேட்ச். ஓ, செகண்ட் பேட்சுங்க மதனாஞ்சேரி கிராக். இங்கேயும் வந்து சில காளைகள் கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எந்த ஒரு காளை ப்ரோ? ஆ, வள்ளிப்பட்டா? அம்பலூரா? என்ன பேர் ப்ரோ?
வடக்குப்பட்டு தீப
வடக்குப்பட்டி தீபிகா, தீபிகா எக்ஸ்பிரஸ்ங்க. செம்மையா ரெடி பண்ணி. உங்களது செகண்ட் பேட்சுங்களா?
Second batch.
Okay, Vadakkapatti Deepika express. Okay okay bro. அப்படியே பக் அப்படியே அப்படியே நீ இதுவும் வடக்குப்பட்டி தீபிகா எக்ஸ்பிரஸ் ஜூனியரா?
ஜூனியர் இது.
வடக்குப்பட்டி தீபிகா எக்ஸ்பிரஸ் ஜூனியருங்க. இங்க பாரு, இங்க பாரு.
பாருங்க.
இங்க பாருங்க, இங்கேயும் ஒரு காளை ரெடியா வச்சிருக்காங்க. இதுவும் செகண்ட் பேட்ச் தான் நினைக்கிறேன். செகண்ட் பேட்ச் ப்ரோ. எந்த ஊர் ப்ரோ?
சோமதபுரம்.
முசுலிப்பூர். என்ன பேருங்க?
சோமதபுரம் சின்ன தம்பி.
ஆ,
சோமதபுரம் சின்ன தம்பி.
சோமதாபுரம் சின்ன தம்பியா?
சோமதபுரம் சின்ன தம்பி.
அதான் சோமதாபுரம் சின்ன தம்பி.
சோமநாதபுரம் ரே சோம சோம
ஓகே ஓகே, சோமதாபுரம் சின்ன தம்பிங்க. வேற லெவல்ல வந்து காளையை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது செகண்ட் பேட்ச். அப்படியே இங்க பாருங்க, எல்லாம் இப்படி பாரு. இங்க ஒரு காளை கே எஸ் வெங்கட். நல்லா செம்மையா இருக்குங்க. என்ன பேரு ப்ரோ? எந்த ஊரு?
புதுப்பேட்டை ஆட்டநாயகி ப்ரோ.
புதுப்பேட்டை ஆட்டநாயகி.
ஆட்டநாயகி.
புதுப்பேட்டை ஆட்டநாயகிங்க. ஓகே, கொஞ்சம் இப்படி. இங்கே ஒரு காளை செம்மையா வந்து ரெடி பண்ணி இருக்காங்க. வேற லெவலில் இருக்குது. Super super. எந்த ஊர்னா?
எரம்பட்டி ஏகே
Erumpatti A K express.
Errampatti.
Errampatti A K express. Okay, Errampatti A K எக்ஸ்பிரஸ்ங்க. Super.
இவர் வேற, அவங்க அண்ணா வேற. போட்டோ நல்லா இருக்கிற போட்டோ பிடிச்சி எனக்கு ரூம்ல போட்டோ போடல.
Super super. Second batch ஆ அப்படியே நிற்கிறீங்களா? ஃபோட்டோ எல்லாம் நில்லுங்க. எர்ரம்பட்டி ஏகே எக்ஸ்பிரஸ் குரூப்புங்க.